இதெல்லாம் காளை கன்று தான், சிங்கிள் இருக்குது. இந்த பக்கம் பசு மாடுங்கள்லாம் இருக்குது பாருங்க. பசு மாடுங்க. ஓய் ஓய், நிறைய கன்றுகள் வந்திருக்குது. ஆனால் இன்னைக்கு கிடாரி கன்றுகள் வந்திருக்குதை நம்மளால் வந்து பார்க்க முடியுங்க. இதெல்லாம் வந்து பசு மாடுங்க. நல்லா பில்லலை அழகாக இருக்குது வளர்ப்புக்கு. ஆனால் நிற்க மாட்டேங்குது. சந்தையை பார்த்த உடனே புதுசாக பார்த்துருக்கு போல இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் அப்படியே நிற்கலை ஒரு இடத்துல. அதே போல் வளர்ப்பு கன்றுகள் நிறைய நம்ம வந்து பார்க்க முடியும். இங்கே பாருங்க, நிறைய வளர்ப்பு கன்றுகள் இங்கே இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், செவலைகள் எல்லாம் வளர்ப்பு கன்றுகள் இதெல்லாம் சிங்கிளாக வந்து வாங்கிட்டு போய்க்கலாம். பசு மாடுங்களும் அப்படியே வந்துகிட்டே இருக்குது. இன்னும் மாடுங்க வந்துகிட்டே இருக்குது. ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது இன்றைக்கி. கொஞ்சம் கொஞ்சம் சுமாரான லெவலில் தான் வந்து இன்றைக்கி மாடுங்க வந்துருக்குது. சுத்த செவலைங்க, நல்லா டார்க்கு பசு மாடு. செனையா செனையா இருக்காண்ணா?
ஆ ஆ சேனை தான்.
செனையா இருக்கு. செனையா இருக்குங்களா? எத்தனை மாதம்ண்ணா?
ஆச்சு 9 மாதம் ஆச்சு.
9 மாதம். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
35 சொல்லுவோம்.
35. சரி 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 சரி. பல்லு?
பல்லு சரி.
ஆ சரி. 9 மாதம் செனைங்களாங்க. 35 ரூபா சொல்லியிருக்காங்க. ஃபுல் டார்க்குங்க, நாட்டு பசு மாடு. அப்படியே பாருங்கள், கொம்பெல்லாம் அப்படியே பாருங்க, செம்மையா. அண்ணங்க, நம்ம எந்த ஊர்ல இருந்தா வந்துருங்க? எந்த ஊர்ல?
ஏலகிரி மலை.
ஏழைங்களா? சரி சரி சரி. நீ வார வாரம் வந்துருவீங்க?
ஆ வேறு எல்லாம் சந்தைக்கு தான் போகிறோம்.
வியாபாரிங்க தான்.
எல்லாம் வேறு. ஆ வியாபாரி
வியாபாரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
எல்லாம் சந்தைக்கு தான் போகிறோம்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள், யாருன்னா வேணும்னா கேட்பாங்க.
நம்பரு இது சிம்மு மாற்றிட்டு இருக்குது பையன்.
சரி, நீங்கள் வைங்க, நான் அப்புறமா தனியாக வாங்கிக்கிறேன்.
சரி. ஆ
ஆ சரி சரி. ஏலகிரி மலை தான் அவர் அண்ணன்.
வீடியோ நீ எடுக்கிற இன்னொரு பையங்கிற நம்ம ஊருக்கார பையன் தான்.
ஆ அதான் தெரியும் தெரியும். சரி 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 சரி. 35 ரூபா சொல்லியிருக்காங்க. சரி சரி பண்ணுங்க.
நீ கையை வை, நீ எதனால கை வை.
அருமையான குணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அது அப்புறம் கவுரு கவுரு விட்டுருமான கம்னு. எது நாக்கிறது?
பாருங்க, எவ்வளோ பெரிய ஆளுங்க வந்து பிடிச்சிட்டு இருக்கான் பாருங்க. உங்கள் தடவை தம்பி கண்ணுக்குட்டி.
அவ்வளோதாங்க முடியா. நீ ஒரே புடியா.
கண்ணுக்குட்டி பாரு, இவன் தாங்க கண்ணுக்குட்டி பார்த்துக்கோங்க. இன்னைக்கு மட்றப்பள்ளி சந்தையை பிடிச்சிட்டு வந்திருக்கான். அப்படியே குமாரத்தை பிடிச்சிருக்க மாதிரி பிடிச்சிருக்கான் பாருங்க. எப்படி அதான் குமாரர் தான். விட்டுலமாடா, விட்டு பார்த்தே இல்லைடா தெருவில். சூப்பர்ரா டேய், சூப்பர்ரா. செம்மனு இருக்குது பாரு, ஜோடியாக போட்டு பிடிச்சிட்டு வந்துருக்காங்க.
எல்லாம் வந்து கன்றுக்குட்டி. எல்லாம் எல்லாமே நாட்டு பசு மாடுங்க. எல்லாமே ஃபுல்லாக எல்லாமே நாட்டு பசு மாடுங்க ஃபுல்லாக.
எவ்வளவு பிடிச்சிக்கிற? விட்டு எவ்வளவு பிடிச்சிக்கிற? ரெண்டு கூட அவகிட்ட, அவகிட்டே கொடு.
நல்லா கன்றுக்குட்டிகள்லாம் நிறையா இருக்குது. கன்றுக்குட்டிங்க நல்லா ஜோடி கன்றுக்குட்டிங்க, அழகான ஜோடி கன்றுக்குட்டிங்க. நம்ம வியாபாரிங்க வந்து பார்த்துட்டு இருக்காரு. தலைவரா ஜோடி சூப்பராக இருக்குது, வாங்கிக்க தலைவரா. ஆ நல்லா தரமாக இருக்குது, ஒரே ஹைட்டு. பிள்ளை வரல. பசுமாடு வாங்கணும்னா நீங்கள் டைரெக்டாக நீங்கள் வந்துடலாங்க மட்றப்பள்ளி. பசுமாடுங்கள்லாம் கிடாரி கன்றுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா கிடைக்கும். அருமையாக இருக்குது பாருங்க, நல்லா தரமாக இருக்குங்க. ஒன்று இல்லைன்னா ஒன்று பார்த்து வாங்கிக்கலாம். நம்ம இதான் வாங்கணும்னாலாம் அவசியம் கிடையாது, நிறையா வரும், பிடிச்சதான் வாங்கிக்கலாம், அவசரப்பட்டு வாங்கக்கூடாது.
செனமேலன்னா இவனுக்கு ரெண்டு பல்லுல பாரு.
அது பாருங்க, ரெண்டு பாருங்க, டார்க்காக எப்படி இருக்கு பாருங்க கண்ணுக்குட்டிங்க. ஜோடி கண்ணுக்குட்டிங்க, வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகலாம். சென மாடாண்ணா? எத்தனை மாதம் சென? எத்தனை மாதம் சென?
ஒரு 20 நாளில் கன்று போகிற மாதிரி.
ஓ அப்படியா? எந்த ஊர் மாடுண்ணா? எந்த ஊர் மாடுண்ணா?
சுந்தரமல்லி.
சுந்தரமல்லி. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
28.5 சொல்லிக்குது. 28.5.
சுந்தரமல்லிங்க 28 ரூபா சொல்லியிருக்காங்க. 10-15 நாளில் கண்ணை போடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு பசங்க. வாங்க போகலாம் அப்படியே. மெர்சல் மாடுங்கடா ப்ரோ. வாடி வாசல் ப்ரோ வந்திருக்காரு. அப்படியே டீ கீ சாப்பிட்டு சரியான குளிருங்க. வரும்போதும் செங்கத்து வழியாக வந்தோன்னா அப்படியே சரியான குளிர், அருமையான கை கால்லாம் வந்து நடுங்க எடுத்துச்சு. இங்கே ஒரு கடையர் ஒரு நிற்கிது பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து அது வந்து காலை பண்ணுறாங்க இருக்காங்க. இங்கே ஒரு கிடாரி வந்து நிற்கிதுங்க, நல்லா மயில கிடாரி, கிடாரி நல்லா ஜம்முன்னு இருக்குது கிடாரி.
சரியா வரது பத்தி தீனி.
என்ன பல்லுங்க அது? என்ன பல்லு?
பார்க்கல. வாங்கிட்டீங்களா இல்லை கொடுக்க போகிறீங்க? எவ்வளோ சொல்லிடுங்க? சரி சரி சரி. பல்லு எதுவும் பார்க்கலைங்க. நல்லா சைனிங்காக இருக்குது. வளர்ப்பு பல்லு கூட இருக்குது.
வேற ஆள் தான் விசுவாசம் 23.
அழகான கோழை கன்றுங்க. உள்ளே போய் நூந்திட்டு இருக்குது. செம்ம சேட்டை பண்ணுது.
என்னன்னா மாடு பிடிக்கிற, எதனா மாடு பிடிக்க தெரிஞ்சா
இல்லை
இல்லை இல்லை, மாடு ஓட்ட மாட்டேங்க சொல்லு.
மாடு
அழகாக வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க.
இல்லை
நல்லா ஜம்முன்னு இருங்க. வளர்ப்பு குட்டிங்க எப்படி இருக்கு பாருங்க.
நமக்கு இல்லையே கண்ணு. முதல்ல எடுத்துனா கொடுத்துடலாம். முதல்ல
குண்ணா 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 பேசி.
இல்லை இல்லை வேணாம். இல்லை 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 இல்லை
குடு வானா, குடு வானா,
இல்லை வேணாம். முதல் முதலுக்கு நான் முதல் ஆசை இருக்குது. நம்ம இன்னும் வண்டி வாடகை கேள்வி கூட்டெல்லாம் பார்த்தா ஒன்றுமே கிடையாது.
குடு. 6000 சொல்லலாம், குடு. எல்லாம் ஒன்றும் இழுத்து பிடிச்சுன்னு கூடாது, வேணாம்.
ஆ ஆ வேணாம் வேணாம்.
அதுக்கே அவங்க மலிவாங்க, விடு விடு
இல்லை வேணாம். அவங்க மல்லிட்ட மலிஞ்ச மாதிரி இருக்குது.
விடு.
ஏன் நான் வாங்கினதே 17,000, இது கூட 17 கூட 16 கொடுத்து நான் எங்கே போகிறது?
வேணா கொடு.
எனக்கு 27,000 வியாபாரம் சொன்னேன். 10,000 தள்ளி பிடிக்குதான்னு கேட்டுக்கிறாங்க.
சொல்லினுக்கெல்லாம் 37,000 கூட வச்சுக்கிற மதிப்புக்கு தானே விற்கும்.
இன்னைக்கு என்ன 95,000 மந்திரத்து வாங்கிருந்தான். இன்னைக்கு 22 கேட்குறான் வந்து.
விடு.
என்ன பண்ணுறது? ஆ ஆ ஆ
நல்லா அவ்வளோதான். 16,000 நான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. 17,000க்கு வாங்கினார் அந்த கண்ணுக்குட்டியை. இதெல்லாம் பாருங்க, அழகான கண்ணுக்குட்டிங்க. ஜம்முன்னு ஜோடியாக இருக்குது.
95,000.
நான் வாங்கிட்டு போயிட்டு வளர்த்தா நல்லா பக்காவாக அப்படியே ஒன்றை பார்த்து போனால் ஒன்று அப்படியே ரெண்டும் ஒரே சைஸில் இருக்குதுங்க. ஜம்முன்னு இருக்குது, அருமையாக இருக்குது கண்ணுக்குட்டி. இதுதாங்க பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி வந்து அழகாக இருக்குது பாருங்க. கண்ணுக்குட்டி நல்லா ஜம்முன்னு இருக்குதா கண்ணுக்குட்டி. ஜோடி பார்த்தோன்னா 30,000 சொல்லிகிட்டு இருக்காங்க. அழகா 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 எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். எவ்வளோ ஜம்முன்னு இருக்குது கண்ணுக்குட்டி.